மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்தது முதல் நாட்டின் பொருளாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் விமர்சித்துள்ளார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கணபதிபாளையம், சாவடிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அந்த தொகுதியின் திமுக வேட்பாளர் பிரகாஷ் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மொடக்குறிச்சி பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட வேட்பாளர் பிரகாஷுக்கு வீரவாள் பரிசாக வழங்கப்பட்டது. இதையடுத்து பேசிய அவர், மதம் மற்றும் அரசியலை இணைத்து பாஜக அரசியல் செய்வதாகவும் இதனால் நாடு எப்படி முன்னேறும் எனவும் வினவினார். இந்தியா கூட்டணி நாட்டின் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் வகையில் பெட்ரோல், டீசல் விலை குறைப்பு உள்ளிட்ட திட்டங்களை வாக்குறுதிகளாக அளித்துள்ளதாகவும் பிரகாஷ் குறிப்பிட்டார்.
ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பொருளாதாரமே மாறி போச்சு. ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் இந்த குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்த சூழ்நிலை போய் இன்னைக்கு வந்து பதினையாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருந்தா கூட குடும்பம் நடத்த முடியாத சூழ்நிலை. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா கேஸ் சிலிண்டர் சொல்லலாம். இருநூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ஆண்டு காலமாக இருந்த கேஸ் சிலிண்டர் இவங்க கட்சி ஆட்சிக்கு இவங்க வந்ததுக்கு அப்புறம் இருநூறு ரூபாயில இருந்த கேஸ் சிலிண்டர் இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா. இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா அது வந்து இந்த ரெண்டே வருஷத்துல அது ரெண்டாயிரம் ரூபாயில போய் நிற்கும். அப்போ ஒரு குடும்பத்துல ஐயாயிரம் ரூபாய் செலவழிந்த சிலிண்டருக்கே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா? ஒரு பொருளாதாரம் எவ்வளவு மோசமா போச்சுன்னு வைங்க பாருங்க. ஒரு மதத்தையும் அரசியலையும் இணைத்து அந்த அரசியல் பண்ணா அந்த நாடு எப்படி முன்னேறும்? நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை. பெட்ரோல் விலை என்ன இருக்கு, டீசல் விலை என்ன ஏறி இருக்கு, இது எல்லாமே நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல பழைய விலைக்கு கொண்டுட்டு வந்துட்டு.